அரங்கத்தில் ஒலிக்கக்கூடிய பாடல் திண்டுக்கல் மாநகரில் முதன் முறையாக, எல்லாருமே கவனிக்கணும், எல்லாருமே கவனிக்கணும். திண்டுக்கல் மாநகரில் முதன் முறையாக மதுரை வைகை ஆற்றில் இறங்கக்கூடிய அந்த கள்ளழகர், லட்சக்கணக்கான பக்தர் மத்தியிலே இறங்கக்கூடிய அந்த கள்ளழகர், இப்போ நீங்கள் இருக்கிற ஆயிரக்கணக்கான பக்தர் மத்தியிலே அந்த கள்ளழகரை நம்ம இறக்க போகிறோம். அதே சந்தோஷம், அதே மனமகிழ்ச்சி, அதே உற்சாகம் இங்கே இருக்கணும். அந்த அடிப்படையில் கள்ளழகர், கள்ளழகர் வேறு யாரும் இல்லை, நம்முடைய கோட்டை மாரியம்முடைய தாய்மாமனாகவும் தன்னுடைய சொந்த உறவினராகவும் மதிக்கக்கூடிய அந்த தெய்வம் இந்த மேடையில், கோட்டை மாரியம்முடைய இந்த மேடையில் வரப்போகிறாங்க. எல்லாரும் மகிழ்ச்சியோடு, துள்ளலோடு, உற்சாகத்தோடு கள்ளழகரை வரவேற்கணும். அதுதான் நாங்கள் விரும்பக்கூடிய விஷயம். அந்த வகையில் லட்சக்கணக்கான பக்தர் மத்தியில் இறங்கிய கள்ளழகர் இதோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மத்தியில் இறங்குகிறார். உங்கள் மத்தியில் SUPER TV குடும்பத்தாரோடு இணைந்து இதோ கள்ளழகர் ஒலிக்கட்டும் டிஜே.
அடர்ந்த மலை காட்டுக்குள்ள ராக்கு தீர்த்தங்கர தொட்டியில தீர்த்தங்களும் ஆடிக்கிட்டு கிளம்பி வாராரு எங்க சாமி. ஹரிஹரி கோவிந்தா. பச்சை பட்டு உடுத்தி சந்தன கருப்பு வாசலிலே மாமதுர போய் வார என்று சொல்லி புறப்பட்டு வாராரு. ஹரிஹரி கோவிந்தா. நாங்க கேட்ட வர எங்களுக்கு வரங்கொடுக்கும் சாமி, உந்தன் அருளால நெல்மணியே தாங்கி நிற்கும் பூமி. நீ பார்த்த இடமெல்லாம் பசுமை ஊத்தி நிற்குது, பார்த்த பயிரெல்லாம் பால் வார்க்குது. ஹரிஹரி கோவிந்தா. எங்குல காக்கும் சாமியே ஓமுகம் பார்க்க வந்தோம் ஐயா. கள்ளழகர் வரலாற்றை எடுத்து சொல்ல வெற்றி சுழு விஜயதயா. ஹரிஹரி கோவிந்தா. முத்து கருப்பா, பதினெட்டாம் படி கருப்பா.
கள்ளழகர் குதிரையில் வந்து கொண்டிருக்கிறாங்க பாருங்க. கதிரையர் கள்ளழகர் குதிரையில் வருகிறார். வாரார் ஐயா, வாரார் ஐயா குதிரையில.
பல்லாக்கு பள பழக்க மதுரை ஜில்லாவும் கலகலக்க வாராரு கள்ளழகரு, வரம் தாராரு கள்ளழகரு. கொட்டு சத்தம் இடி முழங்க, கொம்பு சத்தம் வான கிழிக்க, வளரிய ஏந்திக்கிட்டு சாமி வாராரு கள்ளழகரு. மக்கள் வெள்ளம் திரண்டு நிக்க, வைகை யாரு ஆர்ப்பரிக்க தங்க குதிரை தக தகக்க எங்க மதுரை கலகலக்க வாராரு வாராரு கள்ளழகர் வாராரு. நாராயண கோசம் கேட்க நம்ம நாமக்காரே வாராரையா. ஜமதாடி கத்தி புடிச்சு நம்ம கோவிந்தே வாராரையா. பல்லாக்கு பல பழக்க மதுரை ஜில்லாவும் கலகலக்க வாராரு கள்ளழகரு, வரம் தாராரு கள்ளழகரு. கோவிந்தா.
கள்ளழகர் உள்ள வர்றாரு, கொஞ்சம் வழி விடுங்க. அழகர் ஆத்துல இறங்குற மாதிரி எப்படி வருவாரோ அதே மாதிரி அழகர் கோட்டை மாரியம்மன் கோயில்ல வந்து நிற்கார்.
வாராரு வாராரு அழகர் வாராரு,
மதுரை கள்ளழகர்
வாராரு வாராரு அழகர் வாராரு. சப்பரம் ஏறி வாராரு, நம்ம சங்கடம் தீர்க்க போறாரு. உலகம் காக்க வாராரு, உள்ள கலகம் தீர்க்க போறாரு. வட்டவழி வட்டலிலே சாதி சனம் கூட்டிய கட்டழகும் கண்ணழகும் கட்டழகும் காட்டி வாராரு வாராரு அழகர் வாராரு.
எந்த மேடையிலுமே இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. முதல் முறையாக திண்டுக்கல்ல வாரார் ஐயா அழகர் வாராரு. கோட்டை மாரியம்மனுடைய SUPER TV குடும்பத்தாரை அருளாசியோடு இதோ வந்துகிட்டு இருக்காரா.
ஆகாயம் பூமி எல்லாம் ஆட்டி வச்சவர் அழகர், ஆட்டி வச்சவர் அழகர். ஐம்பூதம் பிரிஞ்சிருந்ததை கூட்டி வச்சவர் அழகர், கூட்டி வச்சவர் அழகர். சமயங்களில் வேற்றுமையை கூட்டி வச்சவர் அழகர், கூட்டி வச்சவர் அழகர். சமயம் வந்த சக்கரத்தை தீட்டி வச்சவர் அழகர், தீட்டி வச்சவர் அழகர். முந்தது முந்தது சாதிசனோட அழகர் கண்ணில சிக்கலையே. வந்தது வந்தது கோடி சேன நம்ம வைகர விக்கிற பத்தலையே. வாராரு வாராரு அழகர் வாராரு. வாராரு வாராரு அழகர் வாராரு.
சாமி கண்டது பாதி சனங்க சாமி ஏறி ஆடுது.
சாதி சனங்க கோடி சனங்க சாதி மறந்து கூடுதே.
உச்சி அழகை பார்த்த கிறுக்கு உச்சந்தலையில் ஏறுது.
சண்டை மறந்து சத்த மறந்து சச்சரவுக தீருதே.
எங்கு நிறைஞ்சுள்ள சாமி அடியுது ஏழகு பக்கமே நிக்குமடி.
நன்மையடி பெண்ண நன்மையடி இனி நாடு முழுக்க நன்மையடி.
தொட்டா தொலைஞ்சு காலமடி நம்ம வெற்றிக்கு என்னைக்கும் வெற்றி அடி.
கொட்டா கொட்டுன்னு கொட்டுமடி செல்வம் கூரைய பிரிச்சு கொட்டுமடி.
வந்தோம் திரண்டு வந்தோம் மதுரை வந்தோம் அழகர் வாழியவே.
கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே.
கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே.
தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.
அற்புதம் அற்புதம் அற்புதம். எந்த மேடையில சார் பார்த்துருக்கோம்? மதுரை கள்ளழகர் நேரா நம்மளுடைய ஸ்டேஜுக்கே வந்து நல்லா ஒரு தடவை கை தட்டுங்களேன். அந்த சுமந்து அழகரை சுமந்து வந்தவங்க, அந்த குட்டி சாமி எல்லோருக்குமே அங்கே யூடியூப்ல எல்லாரும் உலகம் பூரா பார்த்துட்டு இருக்காங்க சார். இப்படிப்பட்ட காட்சிகளை சூப்பர் டிவியில் மட்டும்தான் பார்க்க முடியும். கோட்டை மாரியம்மன் கோயில் கலையரங்கத்தில் பார்க்க முடியும்.
SUPER TV, இது நம்ம ஊர் டிவி.